வாழ்க்கையோட முக்கியமான சாராம்சம் என்னன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவா? எல்லாருக்கும் பல கேள்வி உண்டு. இந்த உலகம் ஒரு அழகான கிரியேஷன். இதை படைத்த ஒரு கிரியேட்டர் இருக்கிறாரு. இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் எதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், இதுதான் இப்போ உங்களுக்கு நான் ஒரு டெக்னிக் சொல்லி தர போகிறேன். இதோ, தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அக்காலத்தில் நீங்கள் சொல்வது, கர்த்தரை துதியுங்கள், அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள். சியோனில் வாசமாய் இருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். நம்மை சிருஷ்டித்த சிருஷ்டிகரின் மகத்துவமான காரியங்களை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்வதும் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதும் தான் the best thing in the life. ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தகப்பனுக்கும் தாய்க்கும் அந்த குழந்தை எப்படி தங்களுக்கு ஏற்றாற் போல வாழணும், எவ்வளோ ஒரு இணக்கமான பெற்றோரோட உள்ள வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதை போலவே நம்மை படைத்த நம் தேவன் நாம் அவரோடு கூட ஒத்த ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதில்லாமல் அவரை பற்றி இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்வதும் நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.